Welcome to Sethu Chithra kitchen. இந்த பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செஞ்சு கொடுக்க போகிறேன். இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரையும் இதை சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை, அதுவும் கோதுமை மாவில், ரேஷன் கோதுமை மாவில் தான் நான் செய்கிறேன். ரேஷன்லேருந்து கோதுமை வாங்கின்னு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உங்கள் மாவை நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையானதை. இதை வந்து அந்த நிறம் மாறக்கூடாது, அதே டைமில் நல்லா வறுபடணும். ஸ்லிம்மில் வச்சு நல்லா வாசனை வர வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துன்னு வந்துட்டேன். அடுத்தது தேங்காய், தேங்காவை நான் திருவி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதையும் இந்த கடாயில் சேர்த்து ஈரம் போக நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்களேன், ஒரு ரெண்டு நாள் ஆனால் கூட இந்த கொழுக்கட்டை வச்சு சாப்பிட்லாம். எப்பவுமே நம்ம வந்து அரிசி மாவில் தான் கொழுக்கட்டை பண்ணுவோம், அப்புறம் ஜவ்வரிசியில் பண்ணுவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஈரம்லாம் போயிடுது. இந்த பாருங்க, நல்லா ஈரம் போய் நல்லா ஃப்ரை ஆகிடுது. அதையும் நான் இப்போ எடுத்துடுறேன். இப்போ வெல்லம், வெல்லத்தை திருகி தான் நான் எடுத்திருக்கேன். அது சும்மா அது நனையிற அளவுக்கு நான் கொஞ்சம் தண்ணி விடுறேன். இந்த வெல்லம் எவ்வளோ எடுக்கணும்னா, நான் முக்கா, எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அதில் முக்கா அழகு தான் நான் வெ வெல்லம் எடுத்திருக்கேன். லைட்டாக தண்ணி விட்டு, இது வந்து பாகு பதம் வரணும் அப்படிலாம் கிடையாது. இது ஒரே ஒரு கொதி வந்தாலுமே போதும். ஒரு கொதி வந்துடுது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வடிகட்டிக்கணும். ஏன்னா வெல்லத்தில் அந்த தூசிலாம் இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப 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 சிம்பிள் இது. இந்த கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்து. நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ எனக்கு வந்து வெல்லம் வேண்டாம், நான் சர்க்கரையில் இது பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க வெல்லத்தை காச வேண்டாம். அப்படியே அந்த மாவில் தேங்காய், ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது பாருங்க, இப்போ நான் இதில் தேங்காய் போட்டுட்டு ஏலக்காய் இதில் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை சேர்த்து நல்லா சுடு தண்ணி விட்டு பிசைஞ்சு உருண்டை மாதிரி பண்ணி நீங்கள் ஆவியில் வேக வைக்கலாம். அதாவது வெல்லம் இல்லை, வீட்டில் வெல்லம் இல்லை அப்படி சொல்கிறவங்க.
இதை பாருங்கள், நல்லா அந்த ஏலக்காவும் அந்த ஸ்பூனில் நான் ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அது ஏற்கனவே சர்க்கரை போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த ஏலக்காவை சேர்த்துட்டேன், தேங்காய் பூவை சேர்த்துட்டேன். இப்போ இந்த வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவில் படுற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுடுறேன். இப்போ இந்த வெள்ளை தண்ணி பத்தலை அப்படின்றவங்க நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை தண்ணியில் நான் எல்லாத்தையும் பிசைஞ்சு இதை பாருங்கள், அதை எடுத்துட்டேன். இப்போ இதில் கொழுக்கட்டை பிடிக்கணும். கொழுக்கட்டை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. நான் pidi kolukattai தான் பண்ண போகிறேன். நீங்கள் ரவுண்டு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து திரட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி கொதித்த உடனே எல்லாத்தையும் நான் வந்து கொழுக்கட்டை பண்ணி அதில் ஆவியில் வேக வச்சிடுறேன். இது ஜஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலுமே போதும். நம்ம தான் ஆல்ரெடி ஏற்கனவே இதை வறுத்துட்டோம். அப்புறம் நல்லா கொதிக்கிற வெள்ளைப்பாகு, சூடாக இருக்கிற வெள்ளைப்பாகுல அது போட்டு அப்படி பரட்டி எடுத்துட்டோம். இப்போ நல்லா வெந்துடுது பாருங்கள். இப்போ இதை அப்படியே அப்படியே புட்டு காட்டுறேன். என்ன சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்கும். இது நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என் வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. இது பாருங்கள், என்ன சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக எதாவது கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கொடுங்க. Thank you.